வணக்கம், jothida ulagam சேனலின் இனிய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்று ஒரு ஜாதக விளக்கம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற ஜாதகம் தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கீங்களா, நம்ம சேனல் jothida ulagam subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான தகவல்கள் நிறைய கொடுத்துட்ருக்கேங்க. தினமும் இரவு ஒம்பது மணிக்கு லைவ்லேயே உங்களுக்கு ஜாதக பலன் விளக்கம் பார்க்கக்கூடிய லைவ் அப்படி விஷயம் நிகழ்ச்சி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு தேவையான விளக்கங்களை கேட்டு ஜாதக விளக்கங்களை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பலன்கள் சொல்லலாம். ஓகே, நம்ம இன்று முக்கியமான ஒரு விஷயங்கள் ஜோதிட ஆய்வு அப்படின்றது டெய்லியுமே நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணிகிட்ருக்கேன். அதில் ஒரு ஃபேஸ்புக்கிலேருந்து எடுத்த இன்னொரு ஜாதகம் தான். இப்போ இந்த இதில் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வணக்கம், ஜோதிட பெரியவங்களுக்கு எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது, ராகுதசை சுக்கிர புத்தி நடக்குது. சுக்கிர புத்தி வந்தால் ஒழுங்காக வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் வேலை கிடைக்கல, திருமணம் நடக்குமா அப்படின்ற விஷயங்களில் கேட்டிருக்காங்க. எப்போ மேரேஜ் நடக்கும், நல்ல மேரேஜ் நடந்து மனைவி எப்படி அமைவாங்க அப்படின்றத கேள்வியை போ போஸ்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த கேள்வியை பார்த்தேன். அதுக்கான ஒரு விஷயங்கள் ஏன் அப்படி சொன்னாங்க, என்ன தப்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு ஜாதகத்தை பார்க்கலாங்க. இப்போது ஜாதகம் காட்டுறேன். ஓகே, இதுதான் ஜாதக அமைப்பு. இப்போ ஜாதக அமைப்பை பாருங்கள். உங்களுக்கு லக்னம் அப்படின்றது உங்களுக்கு துலாம் லக்னமாக இருக்குது. ராசி அப்போ உங்களுக்கு ஒரு ரிஷப ராசியாக இருக்குது. அப்போ ர லக்னத்துக்கும் ராசிக்கும் உங்களுக்கு ஒரு அதிபதியாக வரக்கூடிய ஒரு சுக்கிரன். அப்போ சுக்கிரன் உங்களுக்கு ஒரு செவ்வாயோடு இணைந்து அப்படின்ற விஷயம் இருக்கார் அப்படின்றதுனால பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. சுக்கிரன் வந்து லக்னாதிபதி ராசி அதிபதி இல்லைங்களா, அதனால் யோகத்தை செய்யும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணணுங்க. சுக்கிர பகவான் நீச செவ்வாயோட இணைஞ்சிருக்கார். அப்போ நீசமான ஒரு கிரகத்தோட சுக்கிரன் இணைவதனால அதோட பலத்தை செவ்வாய்க்கு கொடுத்து இங்கே பலம் இழந்துட்டாருங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பார்வையில், நேரடி பார்வையில் ராகு பகவான் இருக்கார். அப்போ சனி பகவானோட பார்வையை ராகுவும் வாங்குறார். ஆக ராகு தசையில் சுக்கிர புத்தி, அப்போ ராகுவும் உங்களுக்கு சனியோட பார்வையை வாங்கியிருக்காங்க. சுக்கிரனும் செவ்வாயோட இணைந்து நீ செவ்வாயோட இணைந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த ராகு தசையில் சுக்கிர புத்தி செயல்படலை அப்படின்ற விஷயங்களை அவங்க ஒரு பார்க்குறதுக்கு தவறிட்டாங்க. ஏதோ ஜாதகத்தை பார்த்து விளக்குங்கள் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்ற பாயிண்ட்டுக்கு நம்ம வரலாம். என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு விஷயங்கள் பார்க்கும்போது மேரேஜுக்கான யோகம் எப்போ இருக்குது அப்படின்றத கேட்குறாங்க. மேரேஜ் அப்படின்ற விஷயங்கள் பார்க்கும்போது சூரிய பகவான் உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி இருக்கார்? சூரிய பகவான்